Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ராசி பலன்களை பார்க்கும் பொழுது இன்றைய நாளின் பஞ்சாங்கத்தையும் சிறப்பு அம்சத்தையும் முதலிலே நாம் பார்க்கலாம். இன்றைய தினம் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இன்றைய கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை எட்டு மணி வரை மகம், அதற்கு பிறகு பூரம். இன்றைய திதி பிரதமை. இன்றைய நாளுக்குரிய மகரிஷி என்று பார்க்கும்போது கௌதம மகரிஷியாக வருகிறார். இன்றைய நாள் புதன்கிழமையாக வருவதால் பெருமாள் கோயில்களிலே அனைத்து ராசியை சார்ந்தவரும் மாலை நேரத்திலே நெய் தீபம் போட்டு ஏற்றி வர மகத்தான பலனை பெறலாம். இந்த கௌதம மகரிஷியை ஒன்பது தடவை ஓம் ஸ்ரீ கௌதம மகரிஷியே போற்றி போற்றி என்று வணங்கி வர அற்புதமான பலனை எட்டலாம். இன்றைய சந்திராஷ்டம் ராசி என்று பார்க்கும்பொழுது மகர ராசி. யாரெல்லாம் புதன்கிழமையிலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் ஐந்து பதினாலு இருபத்தி மூணு தேதியிலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் வடக்கு திசையை தலைவாசலாக வைத்து வசித்து கொண்டிருக்கின்றார்களோ, யாரெல்லாம் மிதுன ராசி கன்னி ராசியை சார்ந்தவர்களோ, யாரெல்லாம் இன்றைய தினத்திலே பிறந்த தினமும் அல்லது திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளங்கனிந்த வாழ்த்துக்கள். இன்றைய ராசி பலன்களுடைய அனைத்து ராசிகளுடைய பலாபலனை இப்போது ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய தைரியத்திற்கும் துணிச்சலுக்கும் வீரத்திற்கும் பேர் போன எப்பொழுதும் முன்னேற்றத்தை குறிவைக்கின்ற முதல் இடத்தை குறிவைக்கின்ற மேஷராசிக்காரர்களே, இன்றைய தினம் காலையிலே அவ்வளவு சிறப்பான பொழுதாக இல்லை என்றாலும் கூட நண்பகலுக்கு பிறகு பலவிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் இந்த ராசியை சார்ந்தவர்கள் அடைவார்கள், முன்னேற்றத்தை பெறுவார்கள். ஏற்கனவே திருமண முயற்சியில் இறங்கியவர்களுக்கு திருமணம் பலிதமாகும். குழந்தை பேறு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டவர்களுக்கு அந்த குழந்தை பேறு பெறுகின்ற செய்தி அவர்களை மகிழ்ச்சி ஊட்டும். அப்படி ஒரு அருமையான நாள் இன்றைய நாள் இந்த மேஷராசி சார்ந்தவர்களுக்கு இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, மிருகசிரீடம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய சாந்த தன்மைக்கும் நிதானத்திற்கும் கவர்ச்சிக்கும் காந்த தன்மைக்கும் பேர் போன சிவனின் வாகனத்தின் சின்னத்தை பெற்ற ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு அருமையான தினம் என்பது மதியத்திற்கு பிறகு தெரிய வரும். இந்த நாளை முன்னேற்றத்திற்கு நீங்கள் நினைத்து கொண்டு முட்டுக்கட்டையான போட்ட வேலைகளை தூக்கி எறிந்துவிட்டு ஆக்கப்பூர்வமான வேலைகளை தைரியத்தோடு எடுத்து கையாளும் பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு லட்சுமிகர தினமாக இருக்கும். இந்த ரிஷபராசியை சார்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிந்து கொள்வதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மிருகசிரீடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய அறிவுக்கு பேர் போன இரட்டை வருமானத்தை குறிவைக்கின்ற எப்பொழுதும் கலகலவென்று பேசி பிறரை மகிழ வைத்து மகிழ்கின்ற மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் வரும். மேலும் சுப விரயங்களும் இன்றைய நாளிலே வரும். இருந்தாலும் கூட இந்த நாள் உங்களுக்கு ஒரு அருமையான நாள். இதை பயன்படுத்தி முன்னேற்றத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி இந்த மிதுன ராசிக்காரர்கள் உற்சாகத்தை பெறக்கூடிய ஒரு தினம் இன்றுதான் என்பதை அவர்கள் மறக்கக்கூடாது.
கடக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கற்பனா சக்திக்கு பேர் போன உள் உணர்வின்படி இயங்குகின்ற, எதிலும் ஜாக்கிரதையாக இருக்கின்ற, அன்பிற்கு அடிபணிந்த, ஆணவத்தை எதிர்க்கின்ற கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு லாபகரமான தினம். மேலும் உண்ண உணவு உடுக்க உடை இருக்க இடம் என்ற அந்த நிலையிலே இன்றைய தினத்திலே நீங்கள் திட்டமிட்டு வட்டம் போட்டு நீங்கள் அந்த நாளை பாதுகாத்து இனிப்பான நாளாக மாற்றக்கூடிய சக்தி இன்றைய நாளுக்கு உண்டு என்பதை கடகராசியை சார்ந்தவர்கள் மறந்துவிடக்கூடாது. சிம்மராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய தைரியத்துக்கு பேர் போன, நிர்வாக திறமைக்கு பேர் போன, அரசாங்க பதவிக்கு பொருத்தமான மற்றும் அதிகார பதவிக்கு பொருத்தமான தலைமையை காட்டக்கூடிய பண்பை உடைய சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் சிந்தனை இருக்கும், தாயாரினுடைய ஆதரவு கிடைக்கும், சுகமாக இருக்கும். இந்த நாள் மதியத்திற்கு பிறகு உங்களுக்கு லாபத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும், உங்கள் தொழில் ரீதியான முன்னேற்றத்தை கொடுக்கின்ற நாளாக இது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இருக்கும். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது மாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது உத்திரம் இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கணக்கு போட்டு பிணக்குப்படாமல் வாழுகின்ற கன்னியா ராசிக்காரர்களே, இன்றைய தினம் வருமானத்துக்குரிய தினமாக இருக்கிறது. அதே நேரத்தில் தந்தை சொத்து வில்லங்கம் இருந்தாலும் அதை கண்காணித்து அதிலே அந்த குறையை கண்டுபிடித்து நிறையாக்குகின்ற நாள். இந்த நாள் குலதெய்வத்திற்கு ஒரு பொருத்தமான நாள் என்பதை கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் மறந்துவிடக்கூடாது, மறந்தும் இருந்துவிடக்கூடாது.
துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது மாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய சதா எடை போட்டு கொண்டிருக்கின்ற ஜோதிட நாணத்தை இயற்கையாகவே பெற்ற தொழிலை அதிகபட்சமாக நேசிக்கின்ற வேலை செய்வதை வெறுக்கின்ற இந்த துலாம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்றால் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் ஏற்கனவே செய்த அந்த வேலைகள் இன்றைய அளவிலே லாபத்தை கொடுக்கின்ற வகையிலே இருக்கும். மேலும் நஷ்டத்தை கண்டுபிடித்து அந்த வழியை அடைத்து உங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை பெறுகின்ற திருநாள் இந்நாள் பொன்னாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு. பிறர் அறியாத மர்மத்தை கண்டுபிடிக்கின்ற தெய்வத்தின் துணையை பெற்றிருக்கின்ற தர்ம சிந்தனை உடைய நல்லதை செய்து கெட்ட பெயரை எடுக்கின்ற விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கை துணை மூலம் உங்களுடைய சக கூட்டாளிகளின் மூலம் உங்களுக்கு வருமானம் வரும். எதிர்பாராத செலவு வந்து உங்களை திக்குமுக்காட செய்தாலும் கூட அதை சரி கட்டி நடத்தி செல்லுகின்ற ஒரு நாள் இது. இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொருந்தும். தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய பக்தியே சக்தி, நேர்மையே எங்களுடைய மூலதனம், உழைப்பே உயர்வு தரும், கடவுள் எங்கள் பக்கம் இருப்பதால் வெற்றி தரும் என்று நினைத்து ஓட்டி கொண்டிருக்கின்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று கடனை கொடுப்பதிலும் வாங்குவதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் இன்றைய தினத்திலே விரோதிகளிடம் கவனத்தை செலுத்த வேண்டும். வியாதிகளிடம் அதிக கவனிப்பு உள்ள நிலையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இந்த நாள் இனிப்பான நாள் என்பதை மறந்து விடக்கூடாது என்பதை தனுசு ராசிக்காரர்கள் புரிந்து செயல்படும்.
மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு, திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய இந்த ராசிக்கு நிகர ராசி இல்லை. கவர்ச்சி உடைய இந்த ராசி நடுநாயகமாக இயங்கி அனைத்து வேலைகளையும் செய்து தலைவன் என்ற ஒரு பட்டத்தை தட்டி செல்லுகின்ற இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம் என்று இருப்பதால் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வாகனத்தை ஓட்டும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெரிய பத்திரங்களில் கையெழுத்திடக்கூடாது. ஆக்கப்பூர்வமான வேலைகளை தொடங்க வேண்டாம். முக்கியமான வேலைகள் அது தவிர்க்கப்பட முடியாது என்று ஒரு நிலை இருந்தால் அன்னையினுடைய ஆசீர்வாதத்தை பெற்று செய்தால் வெற்றியை கொடுக்கும் என்பதை மகர ராசிக்காரர்கள் மறந்துவிடக்கூடாது. கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த கும்பராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், அவிட்டம் மூன்று நான்கு, சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒரு லாபகரமான தினம்தான். அன்னையின் மூலமாகவும் தந்தையின் மூலமாகவும் முன்னேற்றத்தை பெறுகின்ற நீங்கள் இன்றைய அளவிலே செய்த காரியங்கள் முயற்சி வெற்றி பெறும். உங்களுக்கு தேவையான லாபத்தை கொடுக்கும், ஆக்கத்தை கொடுக்கும், ஊக்கத்தை கொடுக்கும். இந்த கும்பராசிக்காரர்கள் அதை மறந்து இருந்துவிடக்கூடாது, பயன்படுத்த வேண்டும் என்பதை இவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். மீனராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார், புரட்டாதி நான்கு, உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய மீனராசிக்காரர்களே, எதிலும் முன்னேற்றத்தை பெற வேண்டும். தெய்வத்தால் ஆகாதது எதுவும் இல்லை.
உழைப்பு தன்னம்பிக்கை இருந்தால் போதும், இந்த நில உலக வாழ்க்கையிலே வாழ்ந்து விடலாம் என்று எண்ணக்கூடிய மீன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் செய்கின்ற வேலைகளிலே முயற்சி தேவை, உழைப்பு தேவை. அது இருந்தால் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத வருமானங்கள் உங்களை வந்து சேர்ந்து இன்றைய நாள் ஒரு அர்த்தமுள்ள நாளாக மாற்றுகின்ற ஒரு சக்தி இந்த மீனராசிக்காரர்கள் புரிந்து அறிந்து தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இதுவரையில் பொது பலனை கண்டுகளித்த நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட எந்த பிரச்சனையாக ஜோதிட ரீதியாக இருந்தாலும், வாஸ்து ரீதியாக இருந்தாலும், எஞ்சோதிட ரீதியாக இருந்தாலும் என்னை ஒரு முறை சந்தித்து நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய ராசி பலனிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.